ரஞ்சித்துடைய ப்ரொடக்ஷனில் மாரி செல்வராஜ் வந்து நடிக்கணும்னு என்கிட்ட கேட்குறாரு. மாரியே நான் முதல் முதல்ல பார்த்தது வந்து ஈழ பிரச்சனையில் நானும் அண்ணன் சீமானும் கைதாகும் போது அப்போ ராமுடைய அசிஸ்டண்ட்டாக வருவார். அப்படி பார்த்த மாரி செல்வராஜ், அந்த மாரி செல்வராஜ் அதுக்கு பின்னாடி பரியேறும் பெருமாளில் பார்க்குறேன். பரியேறும் பெருமாளுடைய அந்த முதல் படத்திலேயே தன்னை யார் அப்படின்றத ரொம்ப அழுத்தம் திருத்தமாக சொன்ன ஒரு இயக்குனர். அவருக்காக ஒரு சின்ன விழா கூட எடுத்தோம். நான், இயக்குனர் பாரதி ராஜா சார், வெற்றிமாறன் எல்லாருமே சேர்ந்து. அந்த மாதிரி செல்வராஜ் வந்து இப்போ என்னை வந்து நடிக்கணும்னு கேட்குறாரு. ரஞ்சித் அண்ணன் தான் ப்ரொடியூசரு, நீங்கள் நடிக்கிறீங்களான்னு. நான் டைரக்டராக இருந்து நடிக்க வந்தாலும் எனக்கு விருப்பமான அல்லது என் மனதுக்கு நெருக்கமான ஏதாவது இருந்தால் தான் நடிக்கிறது. நடித்தே ஆகணும் அப்படின்ற எந்த கட்டாயத்திலையும் நான் இல்லை. அதனால் மாரி கேட்கும்போது எனக்கு அந்த நம்பிக்கை இருந்தது. ஏன்னா மாரி போன்ற ஒரு இயக்குனர்கள் தமிழ் சினிமாவுக்கு அவசியம்னு அடிக்கடி நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். நான் இருந்துக்கிட்டே இருக்கும். மாரியும் சரி ரஞ்சித்தும் சரி, ஆயிரம் எதிர்ப்புகள் வந்தாலும் உங்கள் படைப்புகளை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அதுக்கு என்னை போன்றவர்கள் உறுதுணையாக இருப்போம், பக்கத்திலே இருப்போம். அது எவன் வந்தாலும் பார்க்கலாம், சண்டை செய்கிறோம், அதில் ஒன்றும் மாற்று கருத்தே கிடையாது. அப்போ மாரி கேட்டு கதை சொன்னார். கதை சொன்ன உடனே அவர் ஒரு கதை சொன்னார். சொல்லிவிட்டு இதை நீங்கள் பண்ணால் நல்லாயிருக்கும் சார்னாரு. சரியாக வருமா மாரின்னு. ஆ சரியாக வரும் சார், பண்ணுங்கள் சார்னாரு. ஆ சரி ஓகே பண்ணலாம் மாரி அப்படின்ட்டு. அப்புறம் போயிட்டு திருப்பி ஒரு ரெண்டு மூணு வாரம் கழித்து வந்தார். ரெண்டு மூணு வாரம் கழிச்சு வந்துட்டு, சார் நான் சொன்னேன், ரஞ்சித் அண்ணன்ட்ட பேசினேன், அப்புறம் பார்த்தேன், டே அது அப்படி இருந்தால் நல்லா இருக்குமாடா, இன்னும் கொஞ்சம் அதை மாற்றுடான்னு சொன்னார் அப்படின்னு. திருப்பி வந்தார். திருப்பி வந்து எதையோ மாற்றிருக்கேன் அப்படின்னு சொன்னார். நானும் அப்பவும் அப்படியா சரின்னு கேட்டுக்கிட்டேன். அவர் முதல்ல என்ன சொன்னாருன்றது என் மைண்டில் இல்லை, ரெண்டாவது என்ன சொன்னாருன்றது என் மைண்டில் இல்லை. நான் நடிக்கணும்னு முடிவு எடுத்துட்டேன். இப்போ வெற்றிமாறன் கேட்ட உடனே எப்படி நடிக்கணும்னு ஒத்துக்கிட்டேனோ அது போல் மாரி கேட்ட உடனே நடிக்கணும்னு நான் ஒத்துக்கிட்டேன். அவ்வளோதான், அது என் மைண்டில் ஏறிடுச்சு. அவர் என்ன சொல்கிறாரு சொல்லலைன்றதெல்லாம் அப்புறம். அப்புறமா அந்த படப்பிடிப்பு தொடங்கும் போது சில பிரச்சனைகளில் அப்போ நான் இல்லை. அப்புறம் படப்பிடிப்பு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. திரும்ப ரொம்ப நாள் கழிச்சு ஒரு தடவை ஃபோன் பண்ணுறாரு, சார் என்ன சார் போகலாமா சார் அப்படின்னு. என்ன மாதிரி விளாட்றீங்களா நீங்கன்னு? நீங்கள் எப்போ ஜனவரி பிப்ரவரியில் கேட்டீங்க, இப்போ திடீர்னு வந்துருக்கீங்க, நீங்கள் ஷூட்டிங் போயிட்டீங்கன்னு கேள்விப்பட்டேன். சார் இல்லை சார், அது அப்படியே தான் இருக்குது, நீங்கள் தான் வரணும், நீங்கள் தான் நடிக்கணும் அப்படின்னாரு. சரி மாதிரி வர்றேன் மாதிரி அப்படி அப்படி தான் மாறி கூட இந்த படத்தில் நான் ஜாயின்ட் ஆகிட்டேன்.
இப்போ அவர் ஒரு டைரக்டரு, அந்த படத்தோட கதை பிகினிங்லேருந்து எண்டு வரைக்கும் அவருக்கு தெரியும், சேஞ்சஸ் தெரியும், எல்லாருக்குமே அப்படி தான். அப்போ என் படத்தை கேட்டிங்கன்னா எனக்கு தெரியும். நான் அவர் சொன்ன எந்த கதையும் எனக்கு ஞாபகம் இல்லை. அந்த கேரக்டர் மற்ற விஷயங்கள் மட்டும்தான் ஞாபகம் இருக்குது. ஸ்பாட்டில் என்ன பண்ணுவாப்புலன்னா, மாறி நான் அந்த கதையை முழுசாக ஞாபகம் வச்சிருக்கிற மாதிரியே நினச்சி சொல்லுவாப்புல. சார் அந்த இருக்குல்ல சார், அந்த சீன் அது இருக்குல்ல, அதுக்கடுத்து இதும்பாப்புல. நானும் தெரிஞ்ச மாதிரி ஆ சரி சரி சொல்லுங்க சொல்லுங்க, எதுவுமே எனக்கு ஞாபகம் இல்லை. மாறி என்ன சொன்னாரோ அதை செஞ்சுருக்கேன் நான், அவ்வளவுதான். இந்த படத்தில் எப்படி வட சென்னையில் அந்த ராஜன் கேரக்டருக்கான வெற்றி வெற்றிமாறனை சேருமோ, இந்த பாண்டியராஜனுக்கு ஏதாவது ஒன்று வந்ததுன்னா அது மாரி செல்வராஜுக்கு தான் போயிடுச்சு. அது அது எனக்கு அதுக்கு எந்த தொடர்பும் இல்லை. மாரியும் ரஞ்சித்தும் என் மேலே வச்சிருக்கிற அன்புக்கு நான் நன்றி ரொம்ப. ஏன்னா மாரி நான் எப்போ எமோஷனலாக ஆகிற ஆள் கிடையாது, நான் ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு ஆள். மாரி அதை சொல்லும்போது அவர் எதிர்பார்த்ததை விட கூடுதலாக அந்த கேரக்டர் பண்ணியிருக்கேன், நான் பண்ணியிருக்கேன்னாரு. அது அவர் தான் அதை வாங்கியிருக்காரு. அதனால் மாரிக்கு தான் அந்த கிரெடிட் போய் சேரணும்.
அப்போ பார்த்த மாரி செல்வராஜ் இப்போ அப்படியே வேறு மாதிரி மாறி இருக்கோம். அண்ட் ரொம்ப சந்தோஷம் அஹ் மாரியோட வளர்ச்சி. அண்டு ஸோ இந்த மாதிரி ஒரு நிகழ்வு மாரிக்காக, மாரியோட படத்துக்காக திரும்பவும் நீலம் மூலமாக நடக்கிறதுல வந்து நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்த்துக்கள் மாரி. Thank you Aditi. Uh, Aditi, we met Bombay and uh, you saw Kala back to back, right? So Aditi, she is my fan. <laughs> That is why she wants to work with me. She wants to uh, make a movies and social, uh, uh, என்ன சொல்கிறது, சமூக அரசியல் அடிப்படையாக இருக்கிற திரைப்படங்களை என் கூட சேர்ந்து படையெடுக்கணுன்ட்டு தமிழ்நாட்டில் நிறைய பேர் வந்தாங்களான்னு தெரியாது. பட் பாம்பேலேருந்து she will come and she came for me and my thought, what I believe, philosophy. And thank you, thank you, Aditi. And uh, so wonderful. Um, we did a lot and we have to do lot. And thank you, Sameer sir. And Pramod, ரொம்ப நன்றி. பிரமோத்துக்கு வந்து சீனிவாசன் வந்து சொன்னாருன்னு நினைக்கிறேன், இல்லை உங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணது? ஆ ஸோ சீனிவாசன் மூலமாக நான் உங்களை வந்து மீட் பண்ணேன். அண்ட் பிரமோத் தான் I met Sameer sir. And Sameer sir, you believed me. And நான் என்ன என்ன விஷயம் நான் சொல்ல விரும்புகிறேன்னா, அண்ட் சமீர் சார், சமீர் சாருக்கும் நான் என்ன யோசிக்கிறேனோ அண்டு நான் என்ன பிலீவ் பண்ணுறேனோ இந்த சோஷியல் பாலிட்டிக்ஸை he understand me, he understood, and that is why he wants to support me.
அதுதான் வந்து ரொம்ப முக்கியமானதாக நான் வந்து நினைக்கிறேன். அண்ட் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you Sameer sir and entire Applause team. And Sunil, you such a sweet boy, man. <laughs> Sweet man. <laughs> Always no, you have a lot of positivity and <laughs> such. Thank you, thank you. Your support is wonderful, amazing. Thank you. And Prasoon and uh, whoever involved, everyone from Applause. And uh, we've been doing, uh, uh, we already, uh, already we finished two movie and we need to do a lot. Uh, thanks for your support. Thanks for believe me. And, uh, and also this movie, no, uh, we quoted one budget, but a little over uh, budget, but <laughs> you never asked me, you never texted me, you uh, nothing. Thank you. You believe me a lot. And uh, after uh, saw the Bison, no, you sent us some message and the film was awesome and uh, amazing. You just felt like, no, very emotional. And uh, that time, no, uh, that time I got, okay, fine. <laughs> He spends money and he loved the movie, right? That is enough. <laughs> Thank you, thank you, Sameer sir. And ரொம்ப மகிழ்ச்சியாகவும் இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. எனக்கு தெரியல நான் ஏன் படம் எடுக்க வந்தேன்னா அதுக்கு எனக்கு பல காரணங்கள் இருக்குது, பல யோசனைகள் இருந்தது. அந்த யோசனை மூலமாக தான் நான் படம் எடுக்க வந்தேன். ஆனால் நான் எடுக்க வந்ததுக்கப்புறம் இப்போ என்ன மாதிரி யோசிக்கிற நிறைய பேர் இருக்கிறாங்க, இருப்பாங்க அப்படின்னு தெரியும். அப்படி தான் நான் மாரி செல்வராஜை வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து நான் பார்த்தேன். ராம் சார் தான் மாரி செல்வராஜ் என்கிட்ட அனுப்பிச்சி வச்சார். மாரி செல்வராஜ் வந்து மெட்ராஸ், என்னுடைய மெட்ராஸ் திரைப்படத்து மேலே மாரிக்கு விமர்சனம் இருக்குதுன்னு தான் சொல்லி எனக்கு அனுப்பிச்சார். மாரிக்கு வந்து இந்த படத்து மேலே ஒரு விமர்சனம் இருக்குது, அதனால் நீங்கள் அவங்கக்கிட்ட பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் அனுப்பிச்சார். நாங்கள் அப்படி தான் வந்து மாரி நான் வந்து ஃபர்ஸ்ட் வந்து நான் வந்து மீட் பண்ணேன். மாரியை எனக்கு என்ன பிரச்சனைனா, மாரி நான் ஃபஸ்ட் டைம் பார்த்தேன்ல, இன்னுமே அப்படியே பார்த்துட்டு இருக்கிறேன். ஆனால் மாரி வளர்ந்துட்டான், மாரி நிறைய படம் பண்ணிட்டான். அண்ட் மாரிக்கு வந்து அந்த ஃபிலிம் இண்டஸ்ட்ரிலையும் சரி ஒரு ஒரு பொசிஷன் கிடச்சிருக்கு. பட் ஆனால் நான் என்ன பார்க்குறேன்னா வந்து திரும்பவும் நான் வந்து அதே பழைய மாதிரியே பார்க்குறேன்னா அது வந்து எனக்கு சம்டைம்ஸ் வந்து இதை இந்த மாதிரி இல்லையே அவன் அந்த மாதிரி ஆச்சு அப்படியெல்லாம் நான் வந்து யோசிக்க ஆரம்பிச்சிடுறேன். ஸோ அது என்னுடைய ஃபால்ட்டு தான். அது நான் அதை புரிஞ்சுப்பேன். ஏன்னா நான் எப்பவுமே வந்து என்ன சொல்கிறது, மனுஷங்களை தவிர வேறு எதுவும் நம்புகிற ஆள் கிடையாது நான்.